ஹலோ, என் பேர் Raj Babu, founder and CEO of Agilisium Labs. நாங்கள் வந்து சென்னை, இந்தியாவில் Chennai headquartered. Generative AI, we are the only one and only generative AI focused company, 100%. நாங்கள் வந்து ஜென்ரேட்டிவ் ஏஐ யூஸ் பண்ணி இனோவேஷன் ட்ரைவ் பண்ணோம். எங்கள் கஸ்டமர்ஸ்க்கு, வேர்ல்டு வைடு இருக்கிற என்டர்பிரைஸ் கஸ்டமர்ஸ்க்கு இனோவேஷன் ட்ரைவ் பண்ணோம், ஆர்என்டி பண்ணோன்னு நாங்கள் ரன் பண்ணிகிட்ருக்கோம். எங்கள் பிஸ்னஸை ரொம்ப நல்லா போகுது. எங்களுக்கு நிறைய டிமாண்ட் வருது. அண்டு எங்களோட life science industry, especially patient care, மருந்து, லைஃப் த்ரெட்டனிங் டிசீஸ்க்கு வந்து மருந்து கண்டுபிடிக்கிற கம்பெனிக்கு ஹெல்ப் பண்ணுறோம். அதுதான் எங்களோட கோர் ஏரியா. ஃபார்மா கம்பெனிக்கு மருந்து கண்டுபிடிக்கிறத ஃபாஸ்ட்டாக பண்ணுறது, பேஷண்ட்டுக்கு ஃபாஸ்ட்டாக ட்ரீட்மெண்ட் கொடுக்கறது, ஹெல்ப் பண்ணுறது தான் எங்களோட கோர் பிஸ்னஸ்ஸு. ஏஐ யூஸ் பண்ணி இது பண்ணிகிட்ருக்குறோம். நாங்கள் வந்து வேர்ல்டு வைடு வந்து ஒரு 1000 பேர் இருக்கோம். யூஎஸ், கனடா, இந்தியா, யூரோப்பில் கொஞ்சம் பேர்.
ஹலோ, என் பேர் Raj Babu, founder and CEO of Agilisium Labs.
சென்ட்ரல் அமெரிக்காலையும் இருக்கிறோம். இன்றைக்கி வந்து 10 வருஷம் போன வருஷம் முடிஞ்சது.
நாங்கள் வந்து சென்னை, இந்தியாவில் Chennai headquartered.
அதை அதை வந்து கொண்டாடி எல்லா எம்ப்ளாயீஸ்க்கும், எங்கள் கூட 10 வருஷம் ஜேர்னி பண்ண எம்ப்ளாயீஸ்க்கு எல்லாருக்கும் கார் கொடுத்துருக்குறோம்.
Generative AI, we are the only one and only generative AI focused company, 100%.
இது இல்லாமல் மிச்ச வெல்த் ஷேர்லாம் பண்ணுறோம். பட் இது வந்து ஒரு மெயின் ஈவெண்ட்டாக, ஏன்னா ஒரு சிலதெல்லாம் வந்து கொஞ்சம் ப்ரைவேட்டாக எம்ப்ளாயீஸ்க்கு வெல்த் ஷேரிங் இருக்கும்.
நாங்கள் வந்து ஜென்ரேட்டிவ் ஏஐ யூஸ் பண்ணி இனோவேஷன் டிரைவ் பண்ணோம். எங்கள் கஸ்டமர்ஸ்க்கு, வேர்ல்டு வைடு இருக்கிற என்டர்பிரைஸ் கஸ்டமர்ஸ்க்கு இனோவேஷன் டிரைவ் பண்ணோம், ஆர்என்டி பண்ணோன்னு நாங்கள் ரன் பண்ணிகிட்ருக்கோம்.
இது வந்து எல்லா எம்ப்ளாயீஸ்க்கும் கார் கொடுத்து 10 வருஷம் எங்களுக்கு ஜாயின் பண்ண மிச்ச பேருக்கு எல்லாருக்கும் கூட இன்னைக்கு எல்லாருக்குமே ஒரு சின்ன டோக்கன் ஆஃப் வெல்த்தை ஷேர் பண்ணுறோம் எல்லா எம்ப்ளாயிக்குமே இன்னைக்கு.
எங்கள் பிஸ்னஸை ரொம்ப நல்லா போகுது. எங்களுக்கு நிறைய டிமாண்ட் வருது. அண்ட் எங்களோட life science industry, especially patient care, மருந்து, Life threatening டிசீஸ்க்கு வந்து மருந்து கண்டுபிடிக்கிற கம்பெனிக்கு ஹெல்ப் பண்ணுறோம்.
So we are very happy about it. 10 வருஷத்தில் நாங்கள் நிறைய க்ரோ பண்ணியிருக்கிறோம், நிறைய அட்வான்ஸ் டெக்னாலஜியில் வந்திருக்கிறோம்.
அதுதான் எங்களோட கோர் ஏரியா.
அண்ட் ஃபோக்கஸ்டாக நாங்கள் வந்து பெருசாக க்ரோ பண்ணுறது 1000 பேருக்கு வந்திருக்கிறோம், 15 பேர்லேருந்து 1000 பேர் வந்திருக்கிறோம் 10 வருஷத்தில் நாங்கள்.
ஃபார்மா கம்பெனிக்கு மருந்து கண்டுபிடிக்கிறத ஃபாஸ்ட்டாக பண்ணுறது, பேஷண்ட்டுக்கு ஃபாஸ்ட்டாக ட்ரீட்மெண்ட் கொடுக்கறது, ஹெல்ப் பண்ணுறது தான் எங்களோட கோர் பிஸ்னஸ்ஸு. ஏஐ யூஸ் பண்ணி இது பண்ணிகிட்ருக்குறோம்.
இது வந்து எங்களுக்கு ரொம்ப பெருமை. இதில் என்னென்னா க்ரோ பண்ணது ஒண்டி இல்லை, ரொம்ப டீப் சயின்ஸ் பண்ணுறோம் நாங்கள்.
நாங்கள் வந்து வேர்ல்டு வைடு வந்து ஒரு 1000 பேர் இருக்கோம். யூஎஸ், கனடா, இந்தியா, யூரோப்பில் கொஞ்சம் பேர், சவுத் அமெரிக்கா, சென்ட்ரல் அமெரிக்காலையும் இருக்கிறோம்.
ஆர்என்டி கஸ்டமர்ஸ்க்கு ஆர்என்டி ரிசர்ச் பண்ணி பண்ணுறோம். இது வந்து ரொம்ப யூனிக்காக நாங்கள் தான் பண்ணுறோம்.
இன்றைக்கி வந்து 10 வருஷம் போன வருஷம் முடிஞ்சது.
உலகத்திலேயே விரல எனக்குண்டிய ஒரு சில கம்பெனி தான் இதை பண்ணுறாங்க.
அதை அதை வந்து கொண்டாடி எல்லா எம்ப்ளாயீஸ்க்கும், எங்கள் கூட 10 வருஷம் ஜேர்னி பண்ண எம்ப்ளாயீஸ்க்கு எல்லாருக்கும் கார் கொடுத்துருக்குறோம்.
அதில் கம்பெனியில் நாங்கள் இருக்கிறது எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. இங்கே இருக்கிற எம்ப்ளாயிஸ் அந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருந்து எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க.
இது இல்லாமல் மிச்ச வெல்த் ஷேர்லாம் பண்ணுறோம். பட் இது வந்து ஒரு மெயின் ஈவெண்ட்டாக, ஏன்னா ஒரு சிலதெல்லாம் வந்து கொஞ்சம் ப்ரைவேட்டாக எம்ப்ளாயீஸ்க்கு வெல்த் ஷேரிங் இருக்கும்.
எங்களை க்ரோ பண்ண இதுதான் ஆரம்பம். இன்னும் இதோடைய ஜென்ரேட்டிவ் க்ரோத்து இன்னும் 10 வருஷத்தில் இன்னும் 10 மடங்கு இருக்கும்.
இது வந்து எல்லா எம்ப்ளாயீஸ்க்கும் கார் கொடுத்து 10 வருஷம் எங்களுக்கு ஜாயின் பண்ண ரொம்ப சந்தோஷங்க எனக்கு அதை பற்றி.
அது ஆன ஆப்பர்ச்சுனிட்டி எங்களுக்கு நிறைய அதில் கரெக்டான இடத்துல இருக்கிறோம். அதை மிச்ச பேருக்கு எல்லாருக்கும் கூட இன்றைக்கி எல்லாருக்குமே ஒரு சின்ன டோக்கன் ஆஃப் வெல்த்தை ஷேர் பண்ணுறோம் எல்லா எம்ப்ளாயிக்குமே இன்றைக்கி. So we are very happy about it. 10 வருஷத்தில் நாங்கள் நிறைய க்ரோ பண்ணியிருக்கிறோம், நிறைய அட்வான்ஸ் டெக்னாலஜியில் வந்திருக்கிறோம். அண்டு ஃபோக்கஸ்டாக நாங்கள் வந்து பெருசாக க்ரோ பண்ணுறது 1000 பேருக்கு வந்திருக்கிறோம், 15 பேர்லேருந்து 1000 பேர் வந்திருக்கிறோம் 10 வருஷத்தில் நாங்கள். இது வந்து எங்களுக்கு ரொம்ப பெருமை. இதில் என்னென்னா க்ரோ பண்ணது ஒண்டி இல்லை, ரொம்ப டீப்.